இப்போது மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டி சிறுவர் சிறுமிகளுக்கான கல்லெடுத்தல். போட்டியாளர்கள் மிகவும் உற்சாகமாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் தனது கரகோஷங்களை எழுப்பி அனைவரையும் உற்சாகப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவுட் அவுட்டு ஜெகன், இந்த குடுமி பிள்ளை அவுட்டு. அந்த பிள்ளை கையில கல்லு இல்ல பாரு.
எனக்கு மட்டும் கல் இல்ல. அவுட் ஆயிட்டேன்.
ஐயே போச்சு, பத்திராளிக்கா பியாத்தி என்ன அழுது அழுது.
ஐயே கேவலமாக அழுதுகிட்டு நிற்க. ஏ குடுமி இங்கே வாளா.
பாவம் உங்க அண்ணன் பொண்ணு போய் கூட்டிட்டு வா பக்கத்துல போய்.
ஐயே நாளாம் போக மாட்டேன், வர வேண்டியது தானே, எதுக்கு அங்கேயே நின்று அழுதுகிட்டு நிற்கு? குடுமி வந்துச்சுன்னா அப்படியே குடுமியை கட் பண்ணி விட்டுறணும்.
இங்க பாரு பாப்பா, அழாம போ. அடுத்து வட்டத்துக்குள்ள ஒரே ஒரு கல்லு தான் இருக்கும். ஒருத்தர் கல்லை கொண்டு வந்து என்கிட்ட தந்துடணும். அந்த ஒரு கல்லை யார் எடுக்காவளோ அவிய தான் வின்னர்.
அந்த பையன் தப்பா என் கையில இருந்து கல்ல புடுங்கிட்டான். இல்லாட்டினா நான் ஜெயிச்சிருப்பேன் தெரியுமாப்பா.
சரி விடு, இது விளாட்டு தானே. விளாட்டுல அதெல்லாம் சகஜம்தான். இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கிடக்கூடாது. அழாத. போட்டியை பாரு, உன் ஃப்ரெண்ட்ஸ் தானே விளாடுறாங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணு.
இவ போட்டி பார்த்துக்கிட்டே கரும்பு சாப்பிடலான்னு தானே கரும்பு எடுத்துட்டு வந்தோம். ஒருத்தையும் கரும்பு திங்காம எல்லாத்தையும் ஏமடியில தந்து வச்சிட்டியே, ஒருத்தரும் திங்கலையா?
போட்டி பார்க்க வாரையிலும் கரும்பு எடுத்துகிட்டே வந்து சாப்பிட்டுக்கிட்டே பாப்பாவன்னு நினச்சோம். ஒருத்தரும் கரும்பு எடுத்துகிட்டு வரலையே, நம்ம மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனால ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது பத்துக்க, நம்ம மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே போட்டி பார்க்க. அதான் நாங்கள் யாரும் சாப்பிடலை. நீ வச்சுக்க, போகும்போது வீட்டுக்கு கொண்டு போயிரு.
அட கிறுக்கிவளா, இதுக்கு எதுக்கெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னீங்க? அப்புறம்
திங்கலான்னு ஒரு ஆசையில தான் சொல்லியது, பார்த்தா திங்க முடியலையே, என்ன பண்ண சொல்றா?
சரியான மென்டல் கிறுக்கி கோசாகளா இருக்காளுவே.
தெரியும், இவ்வளோ இந்த மாதிரி தான் உன்னைய பண்ணுவாளுவேன்னு.
இவ பிடிங்க பா கரும்ப, நானும் வச்சிருக்க மாட்டேன், என் ட்ரெஸ் எல்லாம் கரையாயிரும்.
பூமாரி பூமாரி ப்ளீஸ் பே, வச்சுக்க பே. நீ உன் பாட்டுக்கு மடியில் அது பாட்டுக்கு வச்சுக்க. கடிச்சு என்ன நீ என்ன அங்கங்கே கரையை வாக்கி வச்சிருக்கா? அப்படியே வெட்டினாப்புல தானே இருக்குது, சைடெல்லாம் காஞ்சி போச்சு, சாறுலாம் ஒன்றும் வடியாது, கொஞ்ச நேரம் வச்சுக்க.
போங்கவே, யாருக்கிட்டையாவது இல்லாட்டினா கொடுத்துருவேன் பத்துக்க.
கேட்டவனா கொடுத்துரு.
சரியான கிறுக்கறிவலா பத்து போட்டிருக்கு.
இல்லை மஞ்ச மண்டா, உன் பேர் என்னல? அவன் பேரு சிம்பா சொம்பா என்னமோன்னு சொன்னானே. இல்லை உன் பேரை சொல்லு, என்ன இருக்கா? என் பேரு சிம்பு. ஆ சிம்பா, ஆ சரி ஓகே ஓகே. நீ தான் அப்ப ஃபர்ஸ்ட். இந்த பாப்பா பேர் என்ன? ஏம்மா உன் பேர் என்னம்மா?
கண்மணி.
ஃபர்ஸ்ட் சிம்பு, ரெண்டாவது கண்மணி. ஆ சரி ரைட்டு போங்க. ஏய் ஜெயிச்சிட்டேன். இல்லை Satish, first winner Simbu, second runner Kanmani. எழுதிக்க.
பேக்லாண்டு வேலை அதை நீ எழுதிக்க, நான் மைக்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்றேன்.
சிறுவர் சிறுமிகளுக்கான கல்லெடுத்தல் போட்டியில் வெற்றி பெற்றவர் சிம்பு, இரண்டாம் பரிசு கண்மணி.
போன தடவைலாம் என் பேத்தி எவ்வளோ ப்ரைஸ் அடிச்சா தெரியுமா? இந்த தடவை தான் பிள்ளைக்கு என்னமோ கண்ணு பட்டு போச்சு என்னமோ தெரியல, ரெண்டே ரெண்டு ப்ரைஸ் தான் வாங்கியிருக்கா பார்த்துக்கிடுங்க. இல்லைன்னா சிம்ரன் ஒரு போட்டி விடாண்டா, என்னமோ தெரியல கல் எடுத்துல இந்த தடவை விட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்கா. அப்படியா? போன தடவை நான் வரல பார்த்துக்கிடுங்க. இப்போ எனக்கு போட்டி பார்க்கறதுலாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்ன கரெக்டாக அந்தந்த விசேஷத்துக்கு வரணும்னு நினைப்பேன், வர முடிய மாட்டேங்குது. தோட்டம் துறவுன்னு கிடக்கா கொஞ்சம், அதுபோல் பார்த்துக்கிட்டு அங்கேயே கிடக்குது. இப்போ யார் பார்த்துக்கிட்டியாங்க? இப்போ குத்தகைக்கு விட்டுருக்கேன், அதனால எல்லாம் பார்த்துக்கிட்டியாவ. போனோம், போயிட்டு அப்பப்போ கொஞ்சம் பார்த்துட்டு மட்டும் வாரது. ஓ சரி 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 சரி. உங்கள் பேரே நல்லா கொழு கொழுன்னு கண்ணாடி போட்டுக்கிட்டு இருந்தானே, இப்போ என்ன இது மண்டை என்ன கிண்ண ஒன்றும் தேய்க்காம இப்படி எலும்பும் தோலுமா வேற வத்தி போய் கிடக்கான். நான் கோயில் கொடையோட வந்திருக்கப்ப இந்த பயலை பார்த்தேன், நல்லா கொழு கொழுன்னு இருந்தானே, நல்லா பெரிய பயலா. இப்போ என்னமோ காஞ்ச வத்தல் மாதிரி நல்லா அப்படியே வத்தி பயிலா கிடக்கான். என்னாச்சு இந்த பயலுக்கு? ஏதோ உடம்பு கிடம்பு சரியில்லையா? நீங்க ஏதோ ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரிகளுக்கு போய் பார்க்கப்படாத அந்த பயலுக்கு ஏதோ வியாதி கீதி இருக்கான்னு? ஏதோ நோய் நொடி இருந்தாலும் இப்படி உடம்பு உருக்கிக்கிட்டு போகும்ல. ஐயா அப்படிலாம் இல்லைங்க, இந்த பையன் நல்லா தான் இருந்தான். இவ தாகாரி இப்படி ஆக்கி வச்சிருக்கா, மறுபடியும் மண்டை கிண்டையெல்லாம் கொதறி அந்த பயலுக்கு டயட்டு புட்டுன்னு என்னென்னமோ கொடுக்கேன்னு கொடுத்து அந்த பயலை இப்படி ஆக்கி வச்சிருக்கா மறுபடி. எங்களுக்கு இந்த பயலை அடையாளம் தெரிய மாட்டேங்கு. வீட்டில் கிடக்கும்போது இது நம்ம வீட்டு பயலா வேற வீட்டு பயலான்னு தெரியல, அந்த மாதிரி தான் இருக்கு அந்த பையன். எனக்கு ஒரே வயித்தெரிச்சலாக இருக்கு. ஐயா ஆமாம், நான் கூட முதல் இந்த பையன் உங்கள் மடிக்குள்ள வந்து உட்காரியா, இது யார் வீட்டு பையன் நினச்சிட்டேன். பார்த்தா இப்போ தான் தெரியுது. அதுக்கப்புறம் தான் நல்லா பார்க்க இந்த பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தான் தெரியுது அது உங்கள் வீட்டு பையன்னு. இந்த சிம்ரன் பிள்ளைய விட சின்ன பையன் மாதிரி ஆகி போயிட்டானே. இந்த பையன் பார்க்க எப்படி இருந்தான், எனக்கு அந்த பையன் மூஞ்சி தான் கண்ணுக்குள்ளே நிற்கு. இது என்ன பிள்ளை இப்படி இருக்கு? அவளுக்கு பிள்ளைய அவகிட்ட தரும்போது எப்படி இருந்தோ அதே மாதிரி ஸ்டைலாக வேணும்னு பிள்ளைய இப்படி ஆக்கி வச்சிருக்கா. இந்த பியூட்டி பார்லர்லாம் கூட்டிட்டு போயெல்லாம் போய் இந்த பையனுக்கு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தா. என்னது ஏன் படத்துல கடத்துல நடிக்க வைக்க போறியா பிள்ளைய இப்படி கூட்டு போய் முடி வெட்டி வச்சிருக்கியேன்னு கேட்டேன். அவ என் பிள்ளை எப்படி ஸ்டைலாக தான் இருக்கணும்னு இப்படி ஆக்கி வச்சிருக்கா. கேவலப்பட்டு போச்சு போங்க. நல்ல அம்பி மாதிரி இருந்த பையல ரம மாதிரி ஆக்கி வச்சிருக்காளே.
அடுத்ததாக மைதானத்தில் நடைபெறவிருக்கும் போட்டி பெரியோர்களுக்கான செங்கல் தாங்குதல் போட்டி.
மாமா இந்த போட்டிக்கு நீங்க போலாம்ல, போலையா அங்க உட்கார்ந்துருக்கிய? எந்திரிச்சு போங்க முத. செங்கல் தாங்குற போட்டியிலலாம் ஆண்கள் சேராண்டாமா? வேற நீ ஏறல, வா நீயும் போ போவோம். ஐயே நாங்க வந்துட்டு அங்க யாரும் உட்கார்ந்துருக்கிறது? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அதான் அவன் ஹோஸ்ட் பண்றான்ல, நீ வா என் கூட. மாமா சும்மா இருங்க மாமா, நமக்கெல்லாம் அங்க போனா கை சிவரிங் ஆகும்.
இலே ஜெகனே, அங்க உட்கார்ந்திருக்கையெல்லாம் பிடிச்சு இழுத்து போடு. எல்லாரையும் செங்கல் எடுத்து கொடு, கையில தூக்கிட்டு நிக்கட்டும். நல்லா சப்பானி மாதிரி உட்கார்ந்திருக்குவ பாரு, அவ்வளவு வேடிக்கை பார்த்துக்கிட்டு. பாதி பேரு சேர்லயே உட்கார்ந்துக்கிட்டு தூங்கிட்டு இருக்காங்க, என்னமோ செத்தவங்க கையில வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி. போட்டியை பார்க்க வந்தா உற்சாகமா கை தட்டி எல்லாரும் என்கரேஜ் பண்ணாண்டாமா? சீக்கிரம் சீக்கிரம். இந்த போட்டியை நடத்துறதும் ஒண்ணுதான், பத்து மாட்டை மேய்க்கிறதும் ஒண்ணுதான். மாட்டை கூட மேய்ச்சிடலாம் போல, இவங்களெல்லாம் அரேஞ்ச் பண்ணி போட்டி ஆரம்பிக்க விடிஞ்சிரும் போல இருக்குது. இப்படி மச மசன்னு அவ்வளோ உட்கார்ந்துருந்தா எந்த காலம் போட்டிய தொடங்கி முடிக்க? நைட்டு தூங்குறதுக்கு சீக்கிரமா போக முடியாது போல இருக்க பிரைஸ கொடுத்துட்டு.
எல்லாரும் வாங்க, ஆண்களுக்கான செங்கல் தாங்குதல் போட்டி தான். எப்ப இங்க பாரு, நாளைக்கு போய் நான் கம்ப்யூட்டர்ல கை வைக்கணும். இங்குன்னு நான் செங்கலை தாங்கிக்கிட்டு நின்னேன்னா நாளைக்கு அப்புறம் கையை உடஞ்சி போய் தான் கிடப்பேன், ஆபீஸ் போக முடியாது. சும்மா கடை, வேற யாராவது போய் பாரு. ஒரு பத்து ரூபா கப்புக்கும் டம்ளருக்கும் ஆசைப்பட்டு கையை பறி கொடுக்கறதுக்கா? வேற யாரையாவது போய் பாருப்பா தம்பி. என்ன அளவுடு என்ன இருந்தாலும் இப்படி ஒரு பையன்தான் மொழியா இருக்கான். யாராவது வாங்க எந்திரிச்சு, போட்டிக்கு ஆள் இல்ல, சீக்கிரம் வாங்க, போட்டி நடத்தாண்டாமா. எல்லாரும் இப்படியே உட்கார்ந்துருந்தா எப்படி?
தம்பி எல்லாரும் வந்தா நானும் வருவேன், வேற யாருமே வரலையேப்பா. வந்தா தானே நானும் வாரது.
என்ன நீங்க முத வாங்க, ஒருத்தர் ஒருத்தரா வந்தாதான் அவ்வளோ வருவாவ. இப்படி ஒருத்தரும் வரல வரலன்னு உட்கார்ந்தே இருந்தா யார் வருவா?
தம்பி என் பொண்டாட்டி வேற மாசமா இருக்கா.
உங்க பொண்டாட்டி தானே மாசமா இருக்காவ, நீங்களா மாசமா இருக்கியே. வாங்க விளையாடுறதுக்கு. விளையாட்டு போட்டியிலே ஜெயிச்சு அயில சந்தோஷப்படுத்துங்க. வாங்க வாங்க, நீங்க தான் முத போட்டியாளர். நீங்க இதுல வின் பண்ற கப்புல தான் உங்க பிள்ளைக்கு பாலே கொடுக்கணும். ஓடியாங்க.
எப்ப நீங்க தாரது பாத்ரூம் கப்பப்பா, அந்த கப்புல எப்படி என் பிள்ளைக்கு பால் கொடுக்க முடியும்?
அதெல்லாம் கொடுக்கலான்னே வாங்க.
ஐயா சின்னத்துரை, நீளும் போலையா?
எப்ப சும்மா இருப்ப நீ வேற. எனக்கு மம்பட்டியை பிடிச்சி அப்புறம் நாளைக்கு வேலை செய்ய முடியாது தோட்டத்துல. அப்படி ஆசை இருந்தா நீர் போறோம்.
இங்கே இருந்து என்ன நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க ஆள் இல்லாம நம்மளும் போனாதான் நல்லா இருக்கும் போட்டி. அவ்வளோ வேடிக்கை பார்க்க வந்துட்டே இருக்கலாம், நல்லா சந்தோஷமா இருக்கும். இப்படி இங்கே உட்கார்ந்துருந்தா என்ன அர்த்தம்? என்ன சொல்றீங்க நீங்க, சரிதானே? ஆமாப்பா, வாயில நம்ம ரெண்டு பேரும் போவோம், இவங்க கிடக்கானு. ஆமாண்ணே வாங்க நம்ம போவோம்.
என்ன சின்னத்துறை, உங்க அப்பாலாம் கிளம்பிட்டாரு போல இருக்கு போட்டிக்கு, நீ போலையா?
எங்கன்னே நம்ம போறது? வேற நாளைக்கு மம்பட்டியை பிடிச்சி நமக்கு வேலை செய்ய முடியாதுன்னே தோட்டத்துக்கு போனா. அதனாலதான் எனக்கு விருப்பம் இல்ல. இதெல்லாம் சின்ன வயசுல வாலிப பிள்ளையில விளையாடுன விளையாட்டு. இப்ப நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வருமா சொல்லுங்க? நான் போட்டி பார்க்கே வராண்டே, என்னைய வம்படியா பிடிச்சி வச்சிருக்குது அன்னைக்கு போட்டி பார்க்க நில்லுங்கன்னு. என் மோவன் வேற மைக்கு பிடிச்சி பேசுவான், சூப்பரா பேசுவான் சூப்பரா பேசுவான்னு அவ்வளோ சொல்லுவாங்க. நான் ஒரு நாள் அந்த போட்டி பார்க்க நின்று பார்க்க மாட்டேன் பார்த்துக்கிடுங்க. அதான் சரி நின்னைக்கு பார்ப்போமேன்னு பார்த்தேன். நல்லா தான் என் பையன் சொல்லி என் மைக்கில் கிடந்த அவ்வளவும் நல்லா தான் இருக்கு. ஆனா நமக்கு போட்டியில சேரதுக்கெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னே.
நமக்கும் நாளைக்கு போனா வேற மம்பட்டியை பிடிச்சி வேலை செய்ய முடியாதுன்னு தான் நானும் போல பத்துக்க. இல்லாட்டினா நான் போயிருப்பேன். என்னவ பூமாரி, சோனி, உங்க அப்பாலாம் அங்கேயே உட்கார்ந்துருக்காவ, போட்டியில சேரலையா?
அதானே எனக்கு ஒன்றும் புரியலையே. எங்க அப்பா ஏன் அங்கேயே உட்கார்ந்துருக்காவ? ஒருவேளை என்ன விளையாட்டுன்னு தெரியாம இருக்காவளோ? அது எப்படி போய் தெரியாம இருக்கும் சோனி? அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஒருவேளை கைகி வலிக்கும்னு நினச்சிக்கிட்டு இல்லை தோத்துருவோம்னு நினச்சிக்கிட்டு போகாம இருக்காவளோ என்னமோ. இல்லை உமா, என்ன உங்க வீட்டுக்காரர் சேரை விட்டு எந்திரிக்க மாட்டேக்காரு? சேர் இடம் பேருன்னு அப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. ஐயே அப்படிதான் போல இருக்கு. சேரை விட்டு இந்த மனுஷன் எந்திரிக்க மாட்டேங்காரே. அவ்வளோ வாங்க வாங்க போட்டிக்கு சீக்கிரம் வாங்கங்காவ போட்டியாளரெல்லாம். இவரு நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. யாரையே என்னத்துக்கோ கூப்பிடியாவன்ற மாதிரி.
தாத்தா ரெண்டு பேரும் நல்லா கவனிச்சுக்கிடுங்க. இந்த அண்ணன் எப்படி தூக்கி வச்சிருக்காவ, இந்த மாதிரி ரெண்டு செங்கலையும் நல்லா கையை ஒசத்தி நீட்டி நல்லா மேலே பிடிச்சுக்கிடணும். அப்படி மெது மெதுவாக உங்களுக்கு வெயிட்டு தாங்கலன்னு சொல்லி கீழே இறக்குனீன்னு வைங்க கையை, அப்புறம் நீங்கள் அவுட்டு.
ஆ தெரியும்பா தெரியும்பா, எல்லாம் எங்களுக்கும் தெரியும்.
ஆ சரி தாத்தா, ரூல்ஸை சொல்லிக்கிட்டே இருக்கா, அவ்வளோதான்.
சீக்கிரம் எல்லாரையும் வர சொல்லுப்பா, போட்டியை சீக்கிரம் ஆரம்பிங்க. சட்டு புட்டுன்னு போட்டியை முடிச்சு விடாண்டாமா.
எங்க தாத்தா யாரும் வர மாட்டேங்கிறாவுல. லட்சுமி அக்கோ என்னக்கோ தண்டை பண்ணி என்னன்னு எங்க வீட்டுக்காரன் அந்த ஆள உட்கார்ந்துருக்காவ. பெரிய பொண்ணு மாமனார் எங்க மாமனார்லாம் கூட அசால்ட்டா போயிட்டாவ போட்டியில சரின்னு. இவிய ரெண்டு பேருக்கும் என்ன கேடு வந்துச்சு போவாண்டேன்னு இப்படி உட்கார்ந்துருக்காவ. சேர விட்டு எந்திரிச்சா என்னமோ இடம் போயிருன்ற மாதிரி. ஆமா சரசா, அதான் நானும் நினைச்சேன், ரெண்டும் பியாசி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்குதுவன்னு நினைச்சேன். போய் அடிச்சு பத்தி விடுவோமா? அப்படிதான் பண்ணணும் போல இருக்கு. இங்க இருந்து கூப்பிட்டு பார்ப்போம், போட்டிக்கு போய் சேருங்கன்னு. கேட்கலன்னு அப்புறம் அடிச்சு பத்தி விடுவோம். யோ மனசா தொப்பிக்காரா, செவிட்டு பையல காது கேக்குதா இல்லையா? அடையப்பா உமாக்கா என்ன மரியாதையா கூப்பிடுறாவன்னு அண்ணனே.
எப்ப அம்மா கூப்பிடுறவங்கள?
இங்க பாரு, அப்பா எப்படி கண்டுக்காத மாதிரி இருக்கேன், அதே மாதிரி நீயும் கண்டுக்காத மாதிரி இரு. உங்க அம்மா கூப்பிட்டாக நீயும் திரும்பாத.
பா, அம்மா இப்பயே கூப்பிடும்போது நீ என்னன்னு கேட்டுரு, இல்லைன்னா இன்னும் அசிங்க அசிங்கமா கூப்பிடுவா உன்னைய பட்ட பேர் வச்சு. அப்புறம் உனக்கு தான்ப்பா இன்னும் அசிங்கமா இருக்கும் பாத்துக்க.
ஐயோ, அவ அப்படி செஞ்சாலும் செய்வா.
எங்க காது கேக்குதா இல்லையா? விளையாட்டு போட்டியில போய் சேருங்க. ஜெயிச்சு பிரைஸ் வாங்கிட்டு வரலன்னா அவ்வளவுதான் பாத்துக்கிடுங்க இன்னைக்கு. இதுக்குதான் நேத்தே இந்த மனுஷனை சல்லிக்கட்டுக்கு அனுப்பி விட்டுறணும்னு இருந்தேன். நல்லா பீரோ ஃப்ரிட்ஜு பெட்டுன்னு என்ன பொருள் கொடுக்கானுவேன், அதுல என்னத்தையாவது ஒண்ணு அடிச்சுக்கிட்டு வருவாருன்னு பார்த்தேன்னா எங்க போய் நேத்து பூந்தாருன்னு தெரியல, ஆளையே காணோம். இத்தனைக்கும் பெரிய பொண்ணு வீட்டு பால் காய்ப்புக்கே அந்த பொருளை தான் கொடுக்கணும்னு இருந்தேனா. கடைசியில் அவரு வெங்கல கிண்ணம் கூட வாங்கிட்டு வரல. பெரிய பொண்ணு வீட்டுக்கு பால் காய்ப்புக்கு நான் என்னத்தை கொடுக்கன்னு தெரியல.
இங்க வரல உமா, உன் மாப்பிள்ளை சல்லிக்கட்டுக்கு போகல புல்லுக்கட்டுக்கு போகலன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு பால் காய்ப்புக்கு பொருள் தரலன்னு வையி, அப்புறம் தானே இருக்கும் உனக்கு கச்சேரி மொபலை இரு.
ஆ அதெல்லாம் தந்துருவேலா, நீ ஒன்றும் பயப்படாத. என்னங்க நீங்க விளையாட்டு போட்டிக்கு போலையா? என்னங்க சேர்ல என்னமோ பசை போட்டு ஓடுற மாதிரி ஓட்டுக்கிட்டு இருந்திருக்கீங்க, உட்கார்ந்துருக்கிய, எந்திரிச்சு போங்க. ஏங்க நீங்களும் தான் எந்திரிச்சு போங்க விளையாட்டு போட்டிக்கு. பாருங்கக்கோ எப்படி காதுல வாங்காத மாதிரி ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காவன்னு.
என்ன உங்க வீட்டு அம்மாவும் எங்க வீட்டு அம்மாவும் போட்டிக்கு போலையா போலையான்னு அங்கிருந்து கத்திட்டு இருக்காவ. நம்ம கையில இன்னைக்கு உடைக்க முடியாண்டாவ போல இருக்கு. சேகர்லாம் போறானே.
வேற ஒண்ணும் இல்ல, நீ சொன்ன மாதிரி நம்ம கையை தான் பறி கொடுக்க பிளான் பண்ணிட்டாளுவ. அங்கன கடந்துக்கிட்டு கத்தியாளுவ பேரு, சும்மா இருக்காளுவலான்னு பாரு.
எப்போ சீக்கிரம் போட்டிக்கு போங்க, பிரைஸ் வாங்கிட்டு வரணுமா?
எப்போ போட்டிக்கு போங்க சீக்கிரம்.
எப்போ நீங்களும் தான்.
கிழடு கட்டெல்லாம் செங்கலை தூக்கிறதுக்கு என்னானி போட்டி போட்டு போய் நிற்குவ, இதுவே போக மாட்டேங்குவல.
இவ்வளோ பேர் தானா? போட்டி அப்ப ஆரம்பிச்சிடலாமா?
நேரம் ஆயிட்டே போகுது ஜெகனே. அப்பனா ஆம்பளை ஆளு அவ்வளோ வரலன்னா பொம்பளை ஆளுகளையும் கூப்பிட்டு வைக்க சொல்லுங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சு போட்டியை முடிச்சு விட்டு போயிட்டே இருக்கிறதுக்கு. எப்படியும் பொம்பளை ஆளுகளுக்கு உண்டு தானே இந்த போட்டி?
ஆமாண்ணே.
அப்பனா ஒரு லைன் ஆம்பளை ஆளு, இன்னொரு லைன் பொம்பளை ஆளு விடுங்க. யாரு ரொம்ப நேரம் செங்கலை வச்சிருக்காங்களோ அந்த டீம் வின்னர்னு சொல்லி விடுங்க, அவ்வளவுதான். ஆண்கள் அணியா பெண்கள் அணியா எந்த அணி வின் பண்ணுது பார்க்கலான்னு
பெண்கள் அணி இதுக்கு ஒத்துக்கிடுவாங்களான்னு தெரியலையே. ஆண்கள்னா ரொம்ப நேரம் செங்கலை தாங்கி பிடிச்சிருப்பாவ, எங்களால தாங்க முடியாது, நீங்க அவிய கூட எங்களுக்கு போட்டி வச்சிட்டேன்னு சொல்லி எங்ககிட்ட சண்டைக்கு வந்தா என்ன பண்றது?
கேட்டு பாருங்க. சரின்னு சொன்னாவன்னா வச்சிருவோம் சேர்ந்தாப்புல, இல்லாட்டின்னா அவங்களுக்கு தனியா போட்டி நடத்திக்கிடுங்க.
இருங்கண்ணே, அப்பனா கேட்டு பார்க்கும் பொம்பளை ஆள்கிட்ட. யோ தொப்பிக்காரா, காதுல வாங்காத மாதிரி செவிட்டு பையன் மாதிரி உட்கார்ந்துருப்பான்.
என்ன உமா உனக்கு பிரச்சனை?
இப்ப இந்த போட்டியில நீர் கலந்துக்கிடுவீரா கலந்துக்கிட மாட்டியரா?
அதெல்லாம் சரி வராது உமா, நீ சும்மா இரு. நான் நாளைக்கு ஆபீஸ் போகணுமா வேண்டாமா? இப்ப இந்த போட்டியில நான் சேர்ந்துக்கிட்டேன்னு வையி, கை ஷோல்டர்ல இருந்து எல்லாம் வலிக்கும். என்னால முடியாது நாளைக்கு வேற ஆபீஸ்ல போய் வேலை செய்ய. நீ பாட்டுக்கு சும்மா இரு வாயை வச்சுக்கிட்டு.
இங்க பாருங்க, அந்த ரெண்டு கையும் வழங்காம போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. இப்ப ஒழுங்கு மரியாதை அந்த போட்டியில நீர் போய் சேர்றியரு, இல்லாட்டின்னா கைய கால முறிச்சு போடுவேன் அம்மா. அங்க பாருங்க, பெரிய பொண்ணு வீட்டுக்காரன் அவர் அப்பை முதக்காரி எல்லாரும் போயிருக்காவ. சரசக்கா மாமனார்ல இருந்து அவ்வளவு கிழடு கட்டையில இருந்து அவ்வளவும் போய் நிக்குதாங்க. உங்களுக்கு கோமரனுக்கு என்ன குறைச்சல்? போய் நிக்க வேண்டியதானே நீரும். ஜெயிச்சுட்டு ஏதாவது ஒரு பிரைஸ் வாங்கிட்டு வரலாம்ல வீட்டுக்கு உபயமா.
இங்க பாரு உமா, நான் ஆபீஸ்ல இருந்து வர்றதே ராத்திரி எட்டு ஒன்பது மணிக்கு தான் வருவேன். நீ இன்னைக்கு போட்டி பாக்குறதுக்கு சீக்கிரமா வாங்கன்னு சொன்னியன்னு தான் இன்னைக்கு சாயங்காலம் வேலையை விட்டு வந்தேன். ரெண்டு நாள் தான் ஆபீஸ்ல லீவு. மூணாவது நாள் நான் பர்மிஷன் கேட்டுக்கிட்டு சீக்கிரமா வந்திருக்கேன். நீ என்னன்னா என்னையும் போட்டியில சேரு போட்டியில சேருன்னு உயிர் எடுத்துக்கிட்டு அடாக்கா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப நீர் போட்டியில சேர்ந்தே ஆகணும் எனக்கு.
ஐயே, பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்க. அந்த பயலை என்ன கிளி கிளிக்கா, குள்ள கத்திரிக்காய் கணக்கு கடந்துக்கிட்டு என்ன வாய் பேசியா. ஐயையே, அடுத்து என் வீட்டை மல்ல வாரா.
எங்க
என்ன லட்சுமி?
எங்க இதுல சும்மா உட்கார்ந்துருக்கிறதுக்கு அதுல போய் ரெண்டு செங்கலை தூக்கிக்கிட்டு சும்மா யாயினா நின்றுட்டு வரலாம்ல. அவ்வளோ தூரம் போய் நிற்காத. நீங்க இப்படி சேர்ல இடம் பெருமேன்னு உட்கார்ந்துருக்க மாதிரி உட்கார்ந்துருக்கீங்களே, கேவலப்படுத்தி இருக்கா?
லட்சுமி போ, லட்சுமி போ, போய் வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இரு. கையை காலை வச்சுக்கிட்டு இருக்க முடியாளா? கையை உடச்சி போட்டுருவா போல இருக்க என்னைய.
சும்மா பேருக்காவது நின்றுட்டு வாங்கங்க. நீங்க ஜெயிச்சு பிரைஸ் வாங்கிட்டு வாங்கன்னா நான் சொல்லியே. சும்மா பேருக்கு நின்றுட்டு முடியலன்னு வந்துருங்க. வேற யாருமே போட்டிக்கு அங்க போய் நிக்கலன்னா என்ன அர்த்தம்?
இப்போ என்ன உனக்கு? நான் சும்மாக்கினாலும் நின்றுட்டு வரணும் தானே? அவ்வளோ ஒரு முன்னாடியும் கேவலப்படுத்த தான் ஆவாய்வா.
ம் நான் தான் கேவலப்படுத்தியேன். போவாருன்னு பார்த்தனா போவாம சேர்ல உட்கார்ந்துக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. குண்டியை தேய்ச்சிக்கிட்டு போறோம். போய் விளையாட்டுக்காக போய் சும்மா நின்றுட்டாவது வாரோம்.
சரி போ போ, நீ போ, இடத்த காலி பண்ணு, நான் போறேன்.
தண்டபாணி என்ன, அடுத்து என் வீட்டுக்காரமா வந்து திட்டியதுக்குள்ள நம்ம இடத்த காலி பண்ணிடுவோம் வாங்க.
ஆமால சின்னத்துறை, அதான் சரி வா போவோம்.
இலை செல்வா, உன் பொண்டாட்டிட்ட யாச்சியும் பேச்சையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு போட்டியிலே சேர்ந்துட்டு தோத்துட்டு வந்துடலாம்லே, வந்துரு நீயும். ஆமண்ணே இந்த வாரேன்.
கொஞ்ச நேரம் நம்ம நிம்மதியா இருந்தா இவ்வளவுக்கு பொறுக்காதுன்னே.